ஓம் ஷடான்னம் குங்குமரத்னவர்ணம் மகாமதிம் திவ்யமயூரவாகனம் ருத்ரஸ்ய சுனதும் சுரசைன்யநாதம் குஹம் சதாஹம் சரணம் பிரபத்யே. Cosmo View நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று பிப்ரவரி மாதம் 10ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை. இன்று அனுஷ நட்சத்திர நாள். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் எமது இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்களையும் தம்பதிகளுக்கு திருமண நாள் நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். உங்கள் அனைவருக்கும் தருமபுரி மாவட்டம் குமாரசாமிப்பேட்டை ஸ்ரீ சிவசுப்பிரமணிய சுவாமி முருகப்பெருமானுடைய அருள் கிடைக்க பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம். இப்பொழுது இன்றைய பஞ்சாங்க விபரத்தை பார்க்கலாம். இன்று மங்கள விஸ்வாவசு வருஷம் தை மாதம் 27ஆம் நாள். இன்று காலை 8:46 வரை அஷ்டமி திதி உள்ளது. அதன் பின்னர் நவமி திதி உள்ள நாள். இன்று காலை 9:35 வரை விசாக நட்சத்திரமும் அதன் பின்னர் அனுஷ நட்சத்திரம் உள்ள நாள். இன்று காலை 9:35 வரை மரண யோகமும் அதன் பின்னர் சித்த யோகமும் உள்ளது. இன்று ரேவதி மற்றும் அஸ்வினி நட்சத்திரத்திலே பிறந்தவர்களுக்கு சந்திராஷ்டமம் இருப்பதனால் கவனமாக இருக்க வேண்டும். இன்றைய நல்ல நேரம் காலை 7:30 மணி முதல் 8:30 மணி வரையும், மாலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரையும் உள்ளது. இன்று ராகு காலம் மாலை 3 மணி முதல் 4:30 மணி வரையும், குளிகை நேரம் மதியம் 12 மணி முதல் 1:30 மணி வரையும், யமகண்டம் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை உள்ளது. இப்பொழுது 12 ராசிகளுக்கான பொது ராசி பலனை பார்க்கலாம். மேஷராசி அன்பர்களே, அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பணக்கொடுக்கல் வாங்கல் விஷயங்களில் கவனமாக இருங்க. தேவையில்லாமல் பிஎல் அப்ளை பண்ணுறது, பர்சனல் லோன் அப்ளை பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். சந்திராஷ்டம நாட்களில் தவிர்க்கிறது நல்லது. மாணவர்களை பொறுத்தவரையில் படிப்பில் கொஞ்சம் கான்சன்ட்ரேஷனோடு இருங்க. தேவையில்லாத விஷயங்களில் மனசு அலைப்பாயிரத்தை ஸ்டாப் பண்ணுங்கள். வண்டி வாகனங்களில் போகும்பொழுது கவனம் தேவை. வீண் விரயங்கள் சிலருக்கு வந்து சேரும். பிஸ்னஸை பொறுத்தவரையில் பார்த்தோம்னா எஜுகேஷன் இன்ஸ்டிடியூஷன்ஸ் நடத்துபவர்களுக்கு, அதாவது காலேஜ், யூனிவர்சிட்டி, டீம் யூனிவர்சிட்டி நடத்துபவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். பெண்களை பொறுத்தவரையில் ஆரோக்கிய விஷயத்துக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க. வாழ்க்கை துணை வழியே சில நல்ல விஷயங்கள் நடக்கும். ஆண்களை பொறுத்தவரையில் தாய் தந்தையருடன் மோதல் வேண்டாம், விட்டு கொடுத்து போகிறது நல்லது. மாலை நேர அல்லது இரவு நேர பிரயாணங்கள் தேவையில்லைன்னா அவாய்ட் பண்ணிக்கோங்க. எமர்ஜென்சி ட்ராவலிங் மட்டும் வச்சுக்கோங்க. இது நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சுதர்சனர் சக்கரத்தாழ்வார் வழிபாடு. துளசி சாத்தி வழிபடுங்க. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 7. ரிஷப ராசி என்பர்களே, மகிழ்ச்சியான நாள், நல்ல செய்திகள் வந்து சேரும். குறிப்பாக பிஸ்னஸை பொறுத்தவரையில் ஒரு உற்சாகமான நாளாக இருக்கும். நினைத்த காரியங்கள் நல்லபடியாக நடக்கும். முதலீடு, இன்வெஸ்ட்மெண்ட் சம்பந்தமான விஷயங்கள்ல அற்புதமான நாள்.
ஷேர் மார்க்கெட் ட்ரேடிங்கில் இருக்கிறவங்க, மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுபவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். பெண்களை பொறுத்தவரையில் நன்மை தீமை கலந்ததாக இருக்கும். ஆண்களை பொறுத்தவரையில் சுறுசுறுப்பான நாளாக இருக்கும். கலைஞர்களுக்கு நல்ல ரெக்கக்னிஷன் கிடைக்கும். மாணவர்கள் படிப்பில் அக்கறை தேவை. கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ்க்கு ப்ரிப்பேர் பண்ணவர்கள் அல்லது அரசு வேலைக்கு ப்ரிப்பேர் பண்ணவர்களுக்கு அனுகூலமான நாளாக இருக்கும். விவசாயிகளுக்கு ஏற்றமுள்ள நாள். தாயினுடைய ஆரோக்கியத்திலே முன்னேற்றம் உண்டு. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு குரு தட்சிணாமூர்த்தி வழிபாடு. மஞ்சள் வஸ்திரம் சாத்தி வழிபடுவது விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள். அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 3. மிதுன ராசி என்பர்களே, நிறைவான ஒரு நாளாக இருக்கும். பர்சனல் சாட்டிஸ்ஃபேக்ஷனுங்கிறது லைஃப்பில் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். பிரச்சனைகள் ஆயிருந்தாலும் அந்த ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருந்தால் தான் வாழ்க்கையை ஓட்ட முடியும். தாய் தந்தையருடன் சந்தோஷமாக இருப்பீங்க. பெண்களை பொறுத்தவரையிலே நினைத்த பொருளை வாங்கி விரும்பிய உங்களுக்கு கொடுப்பீங்க. ஆண்களை பொறுத்தவரையில் உழைப்பால் உயரும் நாளாக இருக்கும். மாணவர்கள் குறிப்பாக இன்ஜினியரிங் மற்றும் மெடிக்கல் ஸ்டூடெண்ட்ஸுக்கு அற்புதமான ஒரு நாளாக இருக்கும். வாகன யோகம் சிலருக்கு உண்டு. விவசாயிகளுக்கு ஏற்றம் இறக்கம் இருக்கும். இரவு நேர பிரயாணம் பயணத்தை நீங்கள் தவிர்க்கிறது நல்லது. ஓவர் ஸ்பீடு வண்டி ஓட்டுறவதோ பைக் ஓட்டுறவதோ வேண்டாம். திருமணம், விவாகம், கல்யாணம் சம்பந்தமான விஷயங்களில் ஒரு முன்னேற்றத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடு. லக்ஷ்மி நரசிம்மருக்கு பானகம் நைவேத்தியம் செய்து வழிபடுவது விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் பச்சை. அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 2. கடகராசி என்பர்களே, கவனமாக இருக்க வேண்டிய நாள். வாய் வார்த்தையில் கவனமாக இருங்க. பணக்கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் கவனம் தேவை. குழந்தை பாக்கியம், புத்திர பாக்கியம் சம்பந்தமாக மெடிக்கல் ட்ரீட்மெண்ட், IVF மாதிரி ட்ரீட்மெண்ட் எடுப்பவர்களுக்கு அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். அரசியல்வாதிகளுக்கு சில நெருக்கடிகள் வரும், சமாளிச்சிருவீங்க. சமூக சேவையாளர்களுக்கு நல்ல ரெக்கக்னிஷன் கிடைக்கும். பூ, பழம், காய்கறி வியாபாரம் செய்பவர்கள், பிளாட்ஃபார்ம் நடைபாதையில் கடை வச்சுருக்கிறவங்க, தள்ளுவண்டி வியாபாரம் செய்கிறவங்க, மெஸ் டிஃபன் சென்டர் நடத்துகிறவங்க, இவங்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். பிரயாணங்கள், பயணங்கள் நல்லபடியாக நடக்கும். சொந்தமாக ஒரு தொழில் ஆரம்பிக்கணும், பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும் முயற்சி செய்பவர்கள் அது சம்மந்தமான ஸ்டெப்ஸ் எடுக்கலாம். கவர்மெண்ட் வேலை, அரசு வேலைக்கு ட்ரை பண்ணுபவர்களுக்கு ஏதாவது ஒரு லிங்க் இல்லை ஒரு நெட்வொர்க் கிடைக்கும். அது மூலமாக நீங்கள் ட்ரை பண்ணலாம். நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு விநாயகர் வழிபாடு. அருகம்புல் சாத்தி வழிபடுங்க. அதிர்ஷ்டமான நிறம் பிரவுன். அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 6.
சிம்ம ராசி அன்பர்களே, மகிழ்ச்சியான நாள். மனசில் ஒரு சந்தோஷம் இருக்கும். குடும்பத்தில் ஒரு அமைதி நிலவும். வாழ்க்கை துணையால் சில நல்ல விஷயங்கள் நடக்கும். காதலர்களுக்கிடையே இருந்த பிரச்சனைகள் குறையும். ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறவங்களுக்கும் அற்புதமான நாள். தம்பதிகள் விட்டு கொடுத்து போங்க. ஆஸ் யூஷுவல் ஈகோ பார்க்காதீங்க. ஃப்யூச்சரை பற்றி கொஞ்சம் உட்காந்து பேசி டிஸ்கஸ் பண்ணுவீங்க. பிள்ளைகளுடைய எதிர்காலத்துக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு முடிவு பண்ணுவீங்க. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாமா இல்லை ஒரு சேவிங்ஸ் பண்ணலாமான்னு முடிவு பண்ணுவீங்க. சட்டத்துறையில் இருப்பவர்கள், லாயராக இருப்பவர்கள், வக்கீலாக இருக்கிறவங்க, லீகல் ப்ராசஸிங்கில் இருப்பவர்கள், இவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். மாணவர்கள் ஏதாவது ஒரு கம்ப்யூட்டர் கோர்ஸ் எக்ஸ்ட்ராவாக மேலே படிக்கலாம், இல்லை ஒரு லாங்குவேஜ் படிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி மனசு ஓடும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சரஸ்வதி அம்பாள் தேவி வழிபாடு. சரஸ்வதி தேவிக்கு நெய் தீபம் ஏற்றி வழிபடுங்க. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 3. கன்னிராசி அன்பர்களே, சுறுசுறுப்பாக இருக்க வேண்டிய நாள். சோம்பேறித்தனத்தை விடணும், எனர்ஜெட்டிக்காக இருக்கணும், பாசிட்டிவாக இருக்கணும். இந்த விஷயத்தை நான் இன்னைக்கு காலையிலே பண்ணிடுவேன் அப்படின்னு இறங்கி பண்ண வேண்டிய நாள். சகோதர சகோதரியுடன் இருந்த பிரச்சனைகள் குறையும். காதலர்களுக்கிடையே நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வரக்கூடிய நாளாக இருக்கும். தம்பதிகளையும் நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வரக்கூடிய நாளாக இருக்கும். ஆட்டோமொபைல் சம்மந்தமான பிஸ்னஸ் பண்ணுறவங்க, கெமிக்கல் பிஸ்னஸ் செய்பவர்கள், ஸ்டீல் அயன் பிஸ்னஸ் செய்பவர்களுக்கு அனுகூலமாக இருக்கும். வேலையை பொறுத்தவரையில் குறிப்பாக பார்த்திங்கன்னா ஃபோட்டோகிராஃபராக, வீடியோகிராஃபராக இருக்கிறவங்க, கிராஃபிக் டிசைனராக இருப்பவர்கள், சாரி ட்ராப்பிங் செய்பவர்கள், டாட்டூ சென்டரில் வேலை செய்கிறவங்க, நெயில் ஆர்ட் பண்ணி கொடுப்பவர்கள், மெஹந்தி ஆர்ட், ஆரி ஒர்க் பண்ணி கொடுக்குறவங்க, இவங்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ராஜராஜேஸ்வரி அம்பாள் வழிபாடு. குங்குமத்தால் அர்ச்சனை செய்யுங்க. அதிர்ஷ்டமான நிறம் பிங்க், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 7. துலாம் ராசி அன்பர்களே, செலவுகள் கூடும் நாள். செலவுகளை கண்ட்ரோல் பண்ணுங்கள். தேவையில்லாத செலவை அவாய்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி யாராவது கைமாற்று கேட்டால் தூக்கி உடனே கொடுத்துறாதீங்க. ஹிஸ்ட்ரியை பாருங்கள், திரும்பி வந்து சேருமா இல்லையான்னு. வெளுத்ததெல்லாம் பால் நினச்சிங்கன்னா அவ்வளவுதான். விவசாயிகளுக்கு ஏற்றம் இறக்கம் இருக்கும். கடல் சார்ந்த தொழில் செய்பவர்களுக்கு அனுகூலமாக இருக்கும். அக்வாரியம் வச்சுருக்கிறவங்களுக்கு லாபம் உண்டு. மாணவர்களை பொறுத்தவரையிலே படிப்பில் கான்சன்ட்ரேஷனோட இருங்க. ஆன்லைனில் கேம் விளையாடுறது, பைக் எடுத்துகிட்டு சுற்றுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இராணுவம், காவல்துறை, ஏர்ஃபோர்ஸ், நேவி, தீயணைப்புத்துறை போன்ற சர்வீஸில் இருப்பவர்களுக்கு பணிச்சுமை அதிகமாக இருக்கும். அது மாதிரி கவர்மெண்ட் வேலை, அரசு வேலையில் இருப்பவர்களுக்கு சில நெருக்கடிகள், சங்கடங்கள் வரும், சமாளிச்சிருவீங்க. பிஸ்னஸை பொறுத்தவரையில் பார்த்தோம்னா ஃபேன்சி ஐட்டம்ஸ், இமிட்டேஷன் ஜுவல்லரி சம்மந்தமான பிஸ்னஸ் பண்ணுபவர்கள், ஃபுட் ப்ராடக்ட் சம்மந்தமான பிஸ்னஸ் செய்பவர்கள், லாஜிஸ்டிக்ஸ் சம்மந்தமான பிஸ்னஸ் பண்ணுபவர்கள், அதே மாதிரி மெடிக்கல் சம்மந்தமான பிஸ்னஸ் பண்ணுபவர்கள், இவர்களுக்கெல்லாம் அனுகூலமாக இருக்கும். நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு லக்ஷ்மி குபேரர் வழிபாடு. பச்சை குங்குமத்தால் அர்ச்சனை பண்ணுங்கள். அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 3.
விருச்சிக ராசி அன்பர்களே, வீண் அலைச்சல், டென்ஷன் தவிர்க்க வேண்டிய நாள். சில பேருக்கு தேவையில்லாத அலைச்சல்கள் இருக்கும், டென்ஷன் வந்துடும். யாராவது உங்களை ஏதாவது சொல்லிகிட்டே இருப்பாங்க. பப்ளிக் பிளேஸில் பேசுகிறது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. ஓடிபி சொல்கிறதோ, பாஸ்வேர்டு சொல்கிறதோ, இல்லை ஏதாவது டிரான்சாக்ஷன் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கேர்ஃபுல்லாக இருங்க. வண்டி வாகனங்களில் செல்லும்பொழுது ஓவர் ஸ்பீடு வேண்டாம். ஓரளவுக்கு டிராஃபிக் ரூல்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். உங்களை நம்பி 4 பேர் குடும்பத்தில் இருக்காங்க அப்படிங்கிறத எப்பவும் மனசில் நினச்சிக்கோங்க. அரசியல்வாதிகளுக்கு நல்ல நியூஸ் வந்து சேரும். அதாவது பொறுப்பாக ஒரு பொறுப்பு வந்து சேரும். இல்லைன்னா ஒரு முக்கியமான ஒரு விஷயம் வந்து உங்களுக்கு நடக்கும். திருமணம், விவாகம், கல்யாணம் சம்பந்தமான விஷயங்கள், வரன்கள் விஷயத்தில் சிலருக்கு அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். கோர்ட் கேஸ் வழக்கு விஷயங்கள், அதாவது ஃபேமிலி டிஸ்பியூட்டாக இருக்கலாம், இல்லைன்னா உங்களுக்கு வந்து ப்ராப்பர்ட்டி சம்மந்தமான விஷயங்கள், ஏதாவது ஒரு விஷயத்தில் ஒரு நல்ல சாதகமான அம்சம், சாதகமான விஷயங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்புள்ள நாளாக இருக்குது. கடன் விஷயத்தில் நல்ல நியூஸ் உண்டு. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ஆஞ்சநேயர் வழிபாடு, வெத்தலைமாலை சாத்தி வழிபடுங்க. அதிர்ஷ்டமான நிறம் பிங்க், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 3. தனுசு ராசி அன்பர்களே, வரவுகள் வருகின்ற நாள். ஏதோ ஒரு ரூபத்தில் உங்களுக்கு வர வேண்டியது வந்து சேரும். கலைஞர்களுக்குரிய மரியாதை கிடைக்கும். பிளேபேக் சிங்கராக இருப்பவர்கள், டப்பிங் ஆர்டிஸ்டாக இருப்பவர்கள், கொரியோகிராஃபராக இருப்பவர்கள், மேக்கப் ஆர்டிஸ்டாக இருப்பவர்கள், இவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நல்ல ஒரு நாளாக இருக்கும். பிஸ்னஸை பொறுத்தவரையில் பூப்பாலம், காய்கறி வியாபாரம், மளிகை கடை வச்சுருக்கிறவங்க, நாட்டு மருந்து கடை வச்சிருக்கிறவர்கள், பூஜை பொருட்கள், ஆன்மீக பொருட்கள் விற்பவர்கள், சூப்பர் மார்க்கெட், டிபார்ட்மெண்டல் ஸ்டோர் வைத்திருப்பவர்கள், இவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். மாணவர்கள், குறிப்பாக பள்ளி மாணவர்களுக்கு நன்மையை தரக்கூடிய நாளாக இருக்கும். காதல் சிலருக்கு கசக்கும். ரிலேஷன்ஷிப்பில் இருக்கவங்க ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். கணவன் மனைவியிடையே சில பிரச்சனைகள் வரும், விட்டு கொடுத்து போங்க. யாராவது உட்கார வச்சு பஞ்சாயத்து பேசுகிற விஷயம்லாம் விட்டுருங்க. எதுனாலும் நீங்களே ஓப்பனாக பேசிக்கிறது நல்லது. அதே மாதிரி பிரிஞ்சிட்டிங்க, திரும்ப ஒன்று சேரணும். அதுக்கு எடுக்கிற ஸ்டெப்லேயும் சில பின்னடைவுகள் வரும். ஆனால் யோசிக்காதீங்க, எடுத்துகிட்டு போயிட்டே இருங்க. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சிவபெருமான் வழிபாடு. ஓம் நமச்சிவாய அப்படின்னு சிவனுடைய மந்திரத்தை சொல்லுங்கள். அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 2. மகர ராசி என்பர்களே, சுறுசுறுப்பான நாள். எனர்ஜெட்டிக்காக இருப்பீங்க, பாசிட்டிவான வைப்போடு இருப்பீங்க. காலம்புரை இந்த விஷயத்தை நம்ம பண்ணணும் அப்படின்னு களத்தில் இறங்கி பண்ணுவீங்க. டெலிகாம் செக்டாரில் வேலை செய்பவர்கள், BPO, call centre, digital marketing, இந்த மாதிரி வேலையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். பிரயாணங்கள், பயணங்கள் நல்லபடியாக நடக்கும். சிலருக்கு வாகன யோகம் உண்டு. அதே மாதிரி ஒரு லக்ஸரி பொருள் வாங்கும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணுங்கள். விளையாட்டில் மாணவர்களுக்கு ஆர்வம் அதிகரிக்கும். அதே மாதிரி விளையாட்டுத்துறை வீரர்களுக்கும் நல்ல ரெக்கக்னிஷனை தரக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். தாயின் அன்பும் அரவணைப்பும் உங்களுக்கு கிடைக்கும். சமூகத்திலே நல்ல பேருடைய நட்புகளால் சில நல்ல விஷயங்கள் உங்களுக்கு உண்டு. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு காமாட்சி அம்மன் வழிபாடு. நெய் தீபம் ஏற்றி வழிபடுங்க. அதிர்ஷ்டமான நிறம் ஊதா, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 3.
சனீஸ்வர பகவானை ராசி அதிபதியாக கொண்ட கும்பராசி என்பர்களே, நினைத்ததை சாதிக்கக்கூடிய தைரியத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். பிரயாணங்கள் பயணங்கள் நல்லபடியாக நடக்கும். கலைஞர்களுக்கு உரிய மரியாதை கிடைக்கும். ஆன்மீக நாட்டம் சிலருக்கு அதிகரிக்கும். மனசு கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகிறதுக்கு எங்கேயாவது ஒரு இடத்துக்கு போயிட்டு வரலாமா அப்படின்னு மனசு சொல்லும். நினைச்சதை பண்ணுங்கள். அப்போ தான் மனசை ரிலாக்ஸாக வச்சுக்க முடியும். மனசு ரிலாக்ஸாக இருந்தாலே நிறைய விஷயங்கள் பாசிட்டிவாக நம்ம பண்ணலாம். அதுதான் சைக்காலஜிக்கல் ஃபேக்ட். விவசாயிகளை பொறுத்தவரையில் ஏற்றம் இறக்கம் இருக்கும். அதே மாதிரி வெளிநாட்டில் வேலை செய்கிறவங்களுக்கு இருந்த பிரச்சனைகள் கொஞ்சம் குறையும். மெரைன் இன்ஜினியரிங் துறையில் இருக்கிறவங்க, பெட்ரோலியம் சம்மந்தமான வேலையில் இருக்கிறவங்க, கெமிக்கல் சம்மந்தமான வேலையில் இருக்கிறவங்க, மெக்கானிக்கல் சம்மந்தமான வேலையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். சொந்தமாக ஒரு தொழில் தொடங்கணும் அப்படின்னு முயற்சி செய்பவர்களுக்கு அது சம்மந்தமான விஷயங்களில் ஒரு முன்னேற்றம், ப்ரோக்ரஸை தரக்கூடிய நாளாக இருக்கும். எனவே நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு நடராஜ பெருமான் வழிபாடு. நடராஜருக்கு நீங்கள் வில்வம் சாத்தி வழிபடுவது விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் ஊதா. அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 2. மீனராசி என்பர்களே, ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம் இருக்குது. அதனால் கொஞ்சம் பொறுமை நிதானம் தேவை. பணக்கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் கவனம் தேவை. பிஸ்னஸை பொறுத்தவரையில் எக்ஸ்பேண்ட் பண்ணுறேன், புதுசாக ஒரு ப்ராடக்ட் லான்ச் பண்ணுறேன், இன்னொரு ஃப்ரான்ச்சைசி அவுட்லெட் ஓப்பன் பண்ணுறேன், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. வெளிநாட்டில் வேலை தேடுவோருக்கு கூடுதல் முயற்சி தேவைப்படும். அதே மாதிரி ஏதோ ரீசனால் வேலை போயிடுது, அடுத்த வேலை இன்னும் கிடைக்கல அப்படின்னு இருப்பவர்கள் கொஞ்சம் கூடுதலாக நீங்கள் எஃபர்ட் போடணும். இல்லைன்னா அது மட்டும் ஒரு பார்ட் டைம் வேலை பார்க்குறதோ இல்லை வேறு ஏதாவது வேலை, சம்டைம் மேபி இன்டைரக்ட்லி உங்களுக்கு அந்த வேலை ரெலவெண்ட்டாக இருக்கலாம், not directly indirectly. So நீங்கள் ட்ரை பண்ணி அதுக்கு நீங்கள் உங்களுக்கு ஒரு இன்கமுக்கு வழி தேடிக்கொள்வது நல்லது. பெண்களை பொறுத்தவரையில் நிம்மதியான நாள். ஆண்களை பொறுத்தவரையில் சுறுசுறுப்பான நாள். காதலர்களுக்கிடையே அற்புதமான நாள். ரிலேஷன்ஷிப்புக்கிடையே அமோகமான நாள். கணவன் மனைவியிடையே நல்ல ஒரு நாளாக அமையும். பிள்ளைகளை பொறுத்தவரையில் அவருடைய ஆரோக்கிய விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு லக்ஷ்மி கணபதி வழிபாடு. ஓம் கம் கணபதியே நமஹா அப்படின்னு விநாயகர் நினச்சி கும்பிடுங்க. அதிர்ஷ்டமான நிறம் ரோஸ். அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 5. நன்றி, வணக்கம்.